இருக்கோங்க. பாருங்கள், வரிசையாக எவ்வளோ லிங்கங்கள் இருக்குன்னா பாருங்கள், எவ்வளோ அருமையாக இறைவன் அம்பாளோட சிலைகள், ஆஞ்சநேயர்,
இங்கே போய் அங்கே முன்னால் போயிடுமாப்பில்.
மகாவீரபத்திரர் எவ்வளோ அழகாக அற்புதமாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். கோடிலிங்க தபோவனம். இவ்வளோ லிங்கங்களை நீங்கள் கண்ணால் பார்த்தாலே உங்களுக்கு நிறைய உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். சூர்லி வர்றவங்க அவசியம் இந்த இடத்த வந்து கலந்து பார்த்து இறையரில் பெறுங்க. லிங்கங்களை இத்தனை லிங்கங்களை கண்ணால் பார்க்குறது பெரிய விஷயம். கோடி லிங்கத்துக்கான முயற்சிகளை அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த சபை இந்த தபோவனம் கோடிலிங்க தபோவனம் பிரதிஷ்டை செஞ்சுட்ருக்காங்க. அதுக்கு நன்கொடை கொடுக்குறவங்களும் தாங்கள் கொடுக்கலாம். பாருங்கள், வரிசையாக எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ அருமையான இது. இங்கே பாருங்கள், இங்கேயே ஒரு லிங்கம் இருக்குது. ஆயிரம் லிங்கங்கள் சேர்ந்த சகஸ்ர லிங்கம் இருக்குது பாருங்கள். நடுவில் அத்தனை லிங்கங்களுக்கு நடுவில் தேவதச்சன்,
திருவள்ளுவர்
தேவதச்சன் விஸ்வகர்மா, விஸ்வகர்மா தேவதச்சன்.
தர்மா
இன்றைக்கி உலகத்தில் சிலை சிற்பங்கள்னு இருக்கிற ஒரு சிற்பம், ஓவியம் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்க காரணம் இவர் தான், தேவதச்சன் விஸ்வகர்மா. நந்தியம்பெருமானை பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது இடங்கள் பாருங்கள். சிவலிங்கம் இடம் எவ்வளோ அருமை.
இந்த லிங்கம் சாமி சிவா
ம் சகஸ்ரலிங்கம். இந்த லிங்கத்துக்கு பேர் ஆயிரம் லிங்கங்கள் சேர்ந்த சகஸ்ரலிங்கம் இதற்கு பேர். ஒரு லிங்கத்தை பார்த்தாலே ஆயிரம் லிங்கத்தை பார்த்ததுக்கு சமம். நந்தியம் பெருமானை பாருங்கள், எவ்வளோ அருமையான தரிசனம்.
முன்னால் போய் சாமிங்க. நந்தி பெருமாளை முன்னால் போய் சாமிங்க.
இங்கே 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 கீழே
அது நீ தட்டு. ஆ இந்த வரேன் வரேன்.
கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி.